மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி பதினொன்று இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி எண் நாற்பத்தி ஒன்று. தரத்தை மட்டும் பாருங்கள். See only quality, not the quantity. என் மனைவி எனக்கு இதை சொல்லி தந்தார். அதற்கு நான் அவளுக்கு வாழ்க்கை முழுவதும் கடமைப்பட்டுள்ளேன். மலிவு விலையில் வாங்குவதே இயல்பு என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். எல்லா ஆண்களும் இப்படித்தான் போலிருக்கிறது, என்ன வாங்குவது என்பதை முடிவு செய்து கொள்வேன். பின் விலை மலிவான இடத்தில் அதை வாங்கி வந்து பணத்தை மிச்சப்படுத்தி விட்டேன் என்று மகிழ்வேன். அதற்கு அப்புறம் ஏண்டா இதை வாங்கினோம் என்று வருந்துவேன். பொருட்கள் சீக்கிரம் உடைந்துவிடும், வேலை செய்யாத வீணாய் போய்விடும், வேலை செய்யாது வீணாய் போய்விடும். அல்லது பல்லிழிக்கும் நான் மலிவான பொருட்களை மத்தியில் குழம்பி போய் கிடந்தேன். பொருட்களை தரமாக வாங்குவது எப்படி என்ற கலையை நான் கற்க வேண்டி இருந்தது. அடிப்படையில் மிக சிறந்ததையே ஏற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாம் தரம் உங்களுக்கு எப்போது வேண்டாம். வாங்க முடியாத அளவு விலை என்றால் வாங்காதீர்கள், அல்லது அதற்காக பணத்தை சேமித்து வாங்குங்கள். வாங்கியே ஆக வேண்டும் என்றால் மிக சிறப்பானதையே வாங்குங்கள். படிக்க சுலபமாக தெரிகிறதா? எனக்கு அப்படி இருக்கவில்லை. இதை புரிந்து கொள்ள எனக்கு நீண்ட காலம் ஆயிற்று. நான் தரத்தை விரும்பாதவனோ பாராட்டாதவனோ இல்லை. நான் கொஞ்சம் அவசரக்காரன். ஏதாவது வேண்டுமென்றால் அதை உடனே வாங்கி விடுவேன். சிறந்தது வாங்க முடியவில்லையே, பரவாயில்லை, மலியானது மலிவானதை வாங்கி விடுவேன். பலரும் செய்வது போல் பேரம் பேசி விலை குறைத்து வாங்குவது சரி என்று நினைத்தேன். சாதாரணமாக யாரும் பணத்தை பற்றி பேசுவது கிடையாது. இந்த பொருள் இவ்வளவு மதிப்புடையது என தற்பெருமையும் அடித்துக் கொள்வதில்லை. அதெல்லாம் இழிவானதாக கருதினேன். ஆனால் அப்படி இல்லை போலிருக்கிறது.
தரமானதை தேடிச் செல்வது நாம் மற்றவர்களை விட உயர்வானவர் என காட்டிக் கொள்வதற்காக அல்ல, நம் தகுதியை மீறி வாழ்வதும் அல்ல. உங்களால் அதிக விலை கொடுத்து வாங்க முடியவில்லையே, அப்படியானால் விட்டுவிடுங்கள், வாங்காதீர்கள், அவ்வளவுதான். தரமான பொருட்களை தேடி செல்வது என்பது செய்நேர்த்தியை பாராட்டுவது, நன்றாக உருவாக்கப்பட்ட தயாரிக்கப்பட்ட பொருட்களை தேடி துழாவி வாங்குவது. அத்தகைய பொருள் நிச்சயம் நீண்ட காலம் உழைக்கும், திடமானதாக இருக்கும், சுலபமாக உடைந்து போகாது. தரமான பொருள் என்பதால் அவற்றை மீண்டும் மீண்டும் மாற்ற வேண்டிய தேவை இராது. அதனால் உண்மையில் பணத்தை மிச்சப்படுத்துவோம். தரமான பொருட்கள் அழகையும் ரசனையையும் தரும். இந்த விதியை நான் ஏற்றதனால் ஏதேனும் ஒரு பொருள் வாங்கும்போது எனக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். உண்மையில் தரமான பொருளை நாடியே நான் செல்கிறேன், விலை குறைவானதை நோக்கி அல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வேன். இப்போதும் பேரம் பேசி வாங்கும் கடைகளுக்கு செல்கிறேன். அங்கே போய் தரமான பொருட்களை தேடுவேன். அதே சமயம் அதை விலை குறைவாக வாங்கவும் முயற்சிப்பேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம் நாளை.